சவுதி அரேபியா ஜவாசாத்துல இருந்து ஒரு புதிய செய்தி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த வீடியோல ஃபுல்லாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போதான் புதுசாக பார்க்குறதா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சவுதி அரேபியாவில் நடக்கிற செய்திகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்ட விரோதமா தங்கியிருப்பாங்களா இக்காமாவே இல்லாம, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறவங்க யாரா இருந்தாலும், அதாவது வேலை வாய்ப்புகள் கொடுக்கறது, இல்லைன்னா தங்கும் இடம் கொடுக்கறது, கார்கள் இந்த மாதிரிலாம் வந்துட்டு அவங்களை ஏத்திட்டு போறது வைக்கிறது. அப்படி யாராவது இந்த தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அபராதம், ஆஹ் சிறை தண்டனைகள், அப்புறம் இந்த நாட்டை விட்டு நாடு கடத்துதல், ஸோ இது மாதிரிலாம் வந்துட்டு தண்டனை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஜவசாத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது கம்பெனியில இது மாதிரி யாராவது வேலை செஞ்சுக்கிட்டு தங்கிக்கிட்டு இருந்தான்னா உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் பாருங்க இருக்கு. ஆஹ் மதீனா, மக்கா, ரியாத்து இந்த கிழக்கு பகுதியில இருக்கிறவங்களுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்துட்டு புகார் கொடுத்தீங்கன்னா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க. ஆஹ் ம- மற்ற இடத்துல வந்துட்டு கீழே பாருங்க இருக்குது, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அவன் எந்த இடத்துல இருக்குதோ அவனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்க அப்படி யாராவது சட்டவிரோதமா தங்கியிருந்தீங்கன்னா சவுதி அரேபியால வந்து ரூல்ஸே மாத்தி இருக்கிறாங்க. அதாவது நம்ம மேல குருஃப் இருந்துச்சுன்னா வேற ஒரு இடத்துல வந்து லீகலாவே போய் மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க போய் மாறாம நீங்க வேற ஒரு வேற ஒரு இடத்துல வேலை செஞ்சானா இது மாதிரி தண்டனை கிடைக்கும். ஆஹ் அடைக்கலம் கொடுத்தவங்களுக்கும் கிடைக்கும், ஆஹ் நீங்க இந்த சட்டத்தை மீறி இருக்கிற உங்களுக்கும் இதே தண்டனை கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. உங்களோட ஃப்ரெண்டு இது மாதிரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.